என் செல்ல குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து நின்ற ஒரு விஷயத்தில் இன்று அம்மா உனக்கு ஒரு முக்கிய முடிவினை தரப்போகின்றேன். என் தங்கமே, இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் நான் தருகின்ற இந்த வெற்றி வாக்கினை உனக்கு வெற்றி வந்திருக்கின்றது என்பதனை அறிந்து கொள்ளாமலேயே நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் அலட்சியம் செய்து விடுவாயானால் உனக்கு தெரியாமலேயே போய்விடும் என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நான் சொல்கின்ற ஒரு விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் நம்மால் முடியும், நம்மால் முடியாதது வேறு யாராலும் முடியாது என்ற எண்ணத்தோடுதான் நீ ஒவ்வொரு செயலையும் செய்யத் தொடங்க வேண்டும். முயற்சியை எங்கே கைவிட நினைக்கின்றாயோ அந்த நேரம் இந்த வார்த்தைகள் உன்னை ஊக்கப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் உனக்கு இந்த நிலையை கொடுக்கவில்லை. இதற்கும் நீ பட்ட பாடுகள் ஏராளம் அல்லவா? இப்பொழுது கஷ்டத்தில்தான் இருக்கிறாய் என்றாலும் இந்த நிலையை விட மோசமான நிலையில் ஒரு நாள் இருந்தாய் என்பதனை முதலில் நீ நினைவுபடுத்திப்பார். அதை பார்க்கும் பொழுது, அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற நிலை எந்த அளவிற்கோ பரவாயில்லை என்று உன்னால் நினைக்கத் தோன்றும். என் தங்கமே, அதிகமான மனம் வேதனைப்பட்டு நீ எதற்குமே நமக்கு இனி வழி இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட உனக்கு யாரோ ஒருவரின் மூலமாக ஒரு உதவி இல்லை என்றாலும் கூட ஒரு சிறு ஆறுதல் வார்த்தை கிடைத்து விட்டால் போதுமே, அதை பிடித்து கொண்டு நீ மேலேறி வந்து விடலாம். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் முயற்சிகளை செய்து தோய்ந்து நிற்கின்றவனுக்கு இன்னொருவரின் ஒரு சிறு ஆறுதல் கிடைத்தால் போதும் என்கின்ற மனநிலைதான் எப்பொழுதும் இருக்கும். ஏனென்றால் அவனால் நிச்சயமாக எதையும் செய்து முடிக்க முடியும். என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் பெறுவதற்கு முதலில் நீ மனதைரியமும் உடல் அளவில் நல்ல பலமும் கொண்டிருக்க வேண்டும். எதனால் தெரியுமா? உன்னை சோர்வடையச் செய்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? நீ ஒரு நல்ல நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய் என்றால் தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் உதிர்த்து உன்னை அந்த நிலையிலிருந்து கீழே தள்ளிவிட முயற்சி செய்வார்கள். உண்மையில் நீ பலம் இல்லாதவனாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய பலவீனத்தை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை வைத்தே உன்னை சாய்க்க முயற்சி செய்வார்கள். இதையெல்லாம் கடந்து நீ உன்னுடைய வெற்றியை தொட்டால் அதுதான் உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய சாதனை என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் கிடைக்கும் என்று அம்மா ஆணித்தரமாக உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் இதிலிருந்து நீ உன் மனதை பின்வாங்க வைத்து விடாதே. இன்று இந்த தாயின் வாக்கு உன் மனதில் கேட்டுக்கொண்டே உனக்கு இருக்க வேண்டும். எந்த உயர் செயலில் நீ பின்வாங்க நினைத்தாலும் அந்த நொடி உன் மனது உனக்கு சொல்ல வேண்டும், நம் தாயானவள் நமக்கு சொன்ன வார்த்தைகளை மறந்துவிடக் கூடாது. நம்மால் முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. அதை நாம் செய்து முடித்தே தீர வேண்டும் என்றல்லவா என் குழந்தை நினைத்து விட வேண்டும். என் தங்கமே, வராகி உன்னை ஒவ்வொரு நொடியும் தேடி வரும் பொழுதெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் நிச்சயமாக உனக்கு எதிர்காலத்தை நல்லபடியாக கொடுக்கும் என்ற மனநிலையை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்பதனை உனக்கு உணர்த்த வேண்டும். அம்மாவினை காண்பது எல்லாம் சுலபமான விஷயம் அல்ல அல்லவா? என் பிள்ளையே, உன்னால் இது எளிதாக முடிகின்றது என்றால் நிச்சயமாக உன் பக்கம் எல்லாமே சரியாக இருக்கின்றது. நீ செய்கின்ற செயல்கள், நீ செல்கின்ற பாதை எல்லாம் சரியாக இருக்கின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சோதனைகளும் வேதனைகளும் சுற்றி இருப்பவர்களால் வரத்தான் செய்யும். இது எல்லாவற்றையும் கடந்து உன்னால் படைக்க முடிகின்ற அந்த சாதனைதான் இந்த வாழ்க்கை முழுமையும் நல்லதென்று உன்னை மற்றவர்களிடம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இந்த தாயினுடைய அன்பை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அம்மா என்றென்றைக்குமே உன்னை அன்பால் அரவணைக்க காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதிற்குள் மற்றவர்கள் விதைக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை மட்டும் நீ ஏற்றுக்கொள்ளாமல் உன் வாழ்க்கைக்கான நல்ல நிலையை நோக்கி நீ பயணித்து கொண்டிருப்பாயானால் என்றுமே உனக்கான வெற்றி முழுமையாக உனதாக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டங்களை வாழ்க்கையில் கொடுக்கலாம், ஆனால் கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையாக கொடுத்துவிடக் கூடாது என்றுதானே என் பிள்ளை நீ மனதளவில் காயப்பட்டு வேதனைப்பட்டு என் முன்னால் நிற்கின்றாய். என் தங்கமே, எல்லாம் உன் அம்மா என்னால் புரிகின்றது. உன் அம்மா எனக்கு இவை எல்லாவற்றையும் மனதிற்குள் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற பாடம் என்ன தெரியுமா? இது நாள் வரையிலும் நீ கற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மனிதர்களும் விசித்திரமானவர்கள்.
எல்லோரிடமிருந்தும் விதவிதமான பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இனி எதிர்வரும் நாட்களில் இது போன்ற எந்த மனிதர்களை கண்டாலும் உன்னால் துச்சமென தள்ளிவிட்டு சென்றுவிட முடியும். உன்னுடைய வெற்றிக்கு இனி யாராலும் குறுக்கே நின்றுவிட முடியாது. எல்லாவற்றையும் நன்றாக அறிந்துவிட்ட என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை நிச்சயமாக சாதித்து விடத்தானே செய்வாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது உனக்கான வெற்றி செய்தியும் உன்னை வந்து சேர்ந்து விடத்தான் செய்யும். என் தங்கமே, மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற எண்ணங்கள், உன் மனது உனக்கு தருகின்ற நல்ல விஷயங்கள் என்று இனி எல்லாம் உன்னை வழிநடத்தும். யாரினுடைய உதவியையும் நீ எதிர்பார்க்காதே. என் பிள்ளையே, எப்பொழுது ஒவ்வொரு விடியலிலும் இந்த விடியல் எனக்கானது, இன்ற எனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் யாருடைய உதவியையும் பெறாமல் என்னால் தெளிவாக செய்ய முடியும் என்று நீ நினைக்கின்றாயோ, அதுதான் உண்மையாகவே உனக்கான வெற்றி விடியல் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் என்றுமே உன் வராகி அம்மா நான் உனக்கு உடனிருக்கிறேன் எனும் பொழுது எந்த நேரத்திலும் நீ தயங்கி விடாதே. இந்த மாயை உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் நேரத்திற்கு தகுந்தாற்போல அவர்களின் எண்ணங்களை மாற்றிக்கொண்டிருப்பார்கள். நீ அவர்களைப் போல இல்லாமல் தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான சிந்தனைகளோடும் உன் வாழ்க்கை பாதையை நகர்த்தி சென்று கொண்டே இருப்பாயானால் ஒரு நாள் நீ எதிர்பார்த்த வெற்றி நீ எதிர்பாராத நேரத்தில் உன் மனதை மகிழ வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்றுமே உன் அம்மா உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். என்றுமே நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு உடனிருக்கின்றேன். எந்த நேரம் வந்தாலும் அந்த நேரம் உனக்கான நேரம் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலை மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும்பொழுதெல்லாம் நீ துவண்டு போய்விடக்கூடாது. எல்லாமே நல்லதை நடத்துவதற்காகத்தான் வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் உனக்கான நேரமாக மாறும். எந்த நொடியும் உனக்கான நொடியாக மாறும் என்பதனை நீ மனதிற்குள் தெளிவாக வைத்திருக்க வேண்டும். வாய்ப்புகளை எல்லாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையுமே உனக்கான வாய்ப்பாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். யார் வருவார்கள், யார் தருவார்கள், யார் உதவி செய்வார்கள் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்காமல் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். வெற்றி என்ற ஒன்றை நீ நிர்ணயிக்காவிட்டாலும் அது உனக்கு வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
நீ முதலில் உன்னை நம்பு. நம்மால் முடியும், நம்மால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்று உன் மனதிற்குள் நீ உரக்கச் சொல்லிக்கொள். யாருடைய வார்த்தைகளுக்கும் செவிசாய்க்காமல் உன் மனது சொல்கின்ற உண்மையான விஷயங்களை சரியாக செய்து என் பிள்ளை உனக்கான வெற்றியை நீ பெற வேண்டும். வராகி தர நினைத்து விட்டால் ஒரு நொடி போதுமா? அம்மா எதற்காக தாமதிக்கிறாய் என்று கேட்கின்ற என் பிள்ளைக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய முயற்சியாலும் உன்னுடைய நல்ல எண்ணங்களாலும் நீ போராடி பெறுகின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் உனக்கு நிலைத்து நிற்கும். நான் மாயை ஜாலம் செய்து உனக்கு அதை கொடுத்து விட்டால் அது உன் வாழ்க்கையில் எந்த விதத்திலும் உனக்கு பலன்களை கொடுக்காது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீயே பெற வேண்டும் என்று நினைத்து உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.